ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சின்னு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து ரகுராமுக்கு ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரிக்கு அவங்க கனவு கொண்டுட்டு அவங்க எந்திக்கிறவும் உடனே வந்து ஜானகி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஜானகி வந்து கோயிலுக்கு போகவும் கிளம்பும்போது அப்போ மாயா வராங்க. என்ன பெரியம்மா இன்னைக்கு கோயிலுக்கு கிளம்புறீங்க அப்படிங்கும்போது அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் பெரியப்பா பற்றி ஒரு தப்பான கனவு நான் கண்டேன், அதனால தான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கும்போது, இல்லை மாயா எனக்கு என்னமோ வந்து மனசுக்குள்ளே என்னமோ பதட்டமாகவே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்கள் பெரியப்பா கோவத்தில் அவ க அவர் கையில் நான் கட்டின கயிறையும் தூக்கி எறிஞ்சிட்டாரு, அதனால எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதனால தான் நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ மாயா நானும் வாரம் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கூட மாயாவும் வராங்க. அப்போ வந்து ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னுடைய மாங்கல்யத்துக்கு எந்த வித ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பார்க்கும்போது ஒரு சாமியார் இருக்கிறாங்க. அப்போ உடனே மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா அங்கே வாங்க, அங்கே ஒரு சாமியார் இருக்கிறாரு, இதை பற்றி சொல்லி நம்ம ஏதாவது பரிகாரம் இருக்குதான்னு சொல்லி கேட்கலாம் அப்படிங்கவும் உடனே ஜானகி சரின்னு சொல்லிட்டு அந்த சாமியாரை போய் பார்க்குறாங்க. அப்போ வந்து ஜ ஜானகி வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லவும் உடனே அந்த சாமியாரை சொல்கிறாங்க, ஆமாம்மா உன்னுடைய கணவருக்கு உயிருக்கு ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிட்டதுமே ஜானகி பதட்டம் அடைகிறாங்க. என்ன சாமி நீங்கள் சொல்கிறீங்க, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா அப்படின்னு மாயா கேட்கும் போது, ஆமாம் பரிகாரம் இருக்குது, அதாவது குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே கூப்பிட்டு வச்சு ரகுராமுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே மாயா அந்த பரிகாரத்தை பண்ணுறதுக்காக சாமியார்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இப்படி நம்ம சொன்னாக்கி கண்டிப்பாக உங்கள் பெரியப்பா ஒத்துக்க மாட்டாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கவும் அப்போ மாயா சொல்கிறாங்க, இல்லை பெரியம்மா நீங்கள் அதை பற்றிலாம் நினைக்காதீங்க, நம்ம அந்த சாமியை வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம், அவரே போய் சொல்லட்டும் அப்படிங்கும்போது உடனே ஜானகி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து சாமியார் அழைச்சிக்கிட்டு அவங்க எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே சாமியார் பார்த்ததும் வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்து அவங்கள கும்பிட்டுக்கிட்டுதாங்க. அப்போ வந்து ரகுராமோட அம்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சாமி திடீர்னு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து சாமியார் சொல்கிறாங்க, இப்படி இந்த வீட்டில் வந்து ஒரு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இது எதனால அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்கள் பையனோட உயிருக்கு ஒரு ஆபத்து இருக்குது, அந்த கண்டத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இந்த பரிகார பூஜை, இதில் வந்து வீட்டில் உள்ள அவ்வளோருமே கலந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரகுராம் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கும்போது அப்போ ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அதாவது நீங்கள் என்ன தான் சொன்னாலும் சரிதான், இந்த பரிகார பூஜையை மட்டும் வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படிங்கவும் ரகுராம் வந்து கோவத்தோடு இருக்கிறாங்க. ஆமாம் இப்போ உள்ள நிலைமையில இந்த பூஜை ஒன்று தான் குறவாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க நான் சொல்கிறத கேளுங்க, உங்களுக்கு என்ன என்னன்னாலும் திட்டிக்கிடுங்க, ஆனால் இந்த மாதிரிக்கு இந்த பூஜையை மட்டும் வேண்டான்னு சொல்லிடாதீங்க அப்படிங்கவும் ரகுராமும் அப்புறமா வேற வழி இல்லாமல் சரி அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீட்டில் உள்ள அவ்வளோருமே கலந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து தனா கதிர் அவங்களே வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டதுக்காக சாமியார் சொல்லவும் இது கிட்டதுமே மாயாவுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ மாயா வந்து ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ தனாவையும் கதிரையும் இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என்ன மாயா நீ இப்படி சுலபமாக சொல்லிட்ட, கண்டிப்பாக வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே வந்து உங்கள் பெரியப்பா கோவப்பட ஆரம்பிச்சிருவாரு. அது மட்டும் இல்லாமல் கதிரை பார்த்ததுமே அவர் எந்த அளவுக்கு கோவப்படுவார்னு உனக்கு தெரியும். அப்படி மட்டும் கிடையாம தனா அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு சம்மதிப்பாளா, அவங்க அப்பா கூப்பிடாம அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டாள் அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு பெரியமா, நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, பூஜைக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த இதை நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்த்தோம்னா தனாவையும் கதிரையும் பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ என்ன மாயா திடீர்னு வந்திருக்கிற, அங்கே ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்கும்போது அந்த வீட்டில் தான் தினந்தோறும் பிரச்சனை நடந்துட்டு இருக்க, பிரச்சனைக்கு அங்கே பஞ்சம் அப்படின்னு வந்து மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கதிர் கேட்கும்போது அப்போ வந்து மாயா வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. பெரியம்மா அந்த மாதிரிக்கு ஒரு கனவு கண்டிருக்கிறாங்க, அதனால அவங்க பயந்துகிட்டே இருக்கிறாங்க. அதனால வந்து இந்த சாமியார் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு பரிகார பூஜை பண்ண சொல்லியிருக்கிறாரு, அதுல குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே கலந்துக்கிட்டணும்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வரணும் அப்படிங்கவும், என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற, மாமாவோட குணம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறியே அப்படின்னு கதிர் கேட்கும் போது அப்ப தனாவும் சொல்றாங்க, ஆமா மாயா நாங்க ரெண்டு பேரும் வராம இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கும்போது, என்ன தானே அந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, அந்த சாமியார் வந்து இந்த மாதிரிக்கு சொல்லியிருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா கலந்துக்கிடணும், அங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் சரிதான் நான் பாத்துக்கிடுதேன், ஆனா நீங்க ரெண்டு பேரும் எனக்காக கண்டிப்பா வரணும் அப்படிங்கவும் அப்ப மாயாவும் கதிரும் எவ்வளவு வரமாட்டேன்னு சொல்றாங்க. ஆனாலும் மாயா வந்து கண்டிப்பா வந்து நீங்க வந்தே தீரணும் அப்படின்றதாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து பூஜைக்குள்ள எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப பத்மாவும் பார்வதியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாயா சும்மாலாம் பண்ண மாட்டாள, இவ இந்த இதுலயும் இந்த பூஜையிலையும் ஏதாவது ஒரு திட்டத்தை வச்சிருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த கதிரும் தனாவும் வர மாதிரி இருக்கு அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. இது கெட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பார்வதி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அங்க பாருங்க அண்ணி அப்படின்னு சொல்லும் போதே கதிரும் தனாவும் வந்து வாராங்க. அவங்கள பார்த்ததுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக அங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மாயா வந்து அவங்கள பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே பெரியம்மா அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, நான் போய் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது, ஓஹோ இதெல்லாம் இவளுடைய பிளான் தானா, நான் தான் சொன்னோம்ல இவளால இந்த வீட்டுல பிரச்சனை இல்லாம இருக்கவே முடியாது, இந்த பூஜையை வந்து அண்ணன் வந்து கலந்துக்கிட்டுதுன்னு சொன்னது பெரிய விஷயம், ஆனா இவ பாரு இந்த பூஜையில கலந்துக்கிட்டதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் வரவழைச்சிருக்கிறா, இப்ப இவரை பார்த்ததுமே அண்ணன் எந்த அளவுக்கு கோவப்படுவார்னு தெரியும், ஆனா அதுக்கப்புறம் இதை வச்சு ஒரு பிரச்சனை எழுப்புறதுதான் இந்த மாயாவோட திட்டமா இருக்கும், இவளுக்கு எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்றதே வேலையா போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து மாயாவை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிரையும் தனாவியும் வந்து வீட்டுக்குள்ள அழைக்கிறதுக்காக மாயா வெளியே வராங்க. அப்ப வந்து மாயா கிட்ட ரெண்டு பேருமே வந்து சொல்றாங்க, நாங்க வரல, நாங்க வீட்டு வாசலே நிக்கிறோம் அப்படிங்கும்போது, என்ன கதிர் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, ரெண்டு பேரும் இங்க வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வரலன்னா எப்படி, இந்த பூஜையில எல்லாரும் கலந்துக்கிட்டணுங்கிறதுனால உங்க ரெண்டு பேரையும் நாங்க வர சொன்னோம் அப்படிங்கவும் அப்போ வந்து பத்மா பார்த்தோம்னா ரகு ரெண்டு போய் இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அண்ணா அங்க பாரு யார் வந்திருக்காங்கன்னு பாரு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க வராங்க. வந்ததுமே பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து சொல்றாங்க, இதுக்கு தான் அந்த பூஜையெல்லாம் வேண்டான்னு சொன்னேன், இது எல்லாமே வந்து என்னை அசிங்கப்படுத்துறதுக்காக நடக்கக்கூடியதுதானே அப்படின்னு ரகுராம் சொல்லவும் இதை கேட்டதுமே ஜானகி சொல்றாங்க, இங்க பாருங்க சாமியார் தானே வீட்டில் உள்ள அவ்வளோருமே கலந்துக்கிட்டுன்னு சொன்னாங்க, அதனால தான் மாயா இவங்க ரெண்டு பேரையும் வரவழைச்சிருக்கிறா அப்படிங்கவும் எனக்கு தெரியும், என்னை இந்த மாதிரிக்கெல்லாம் அசிங்கப்படுத்துறதுக்காக தான் இந்த மாயா திட்டம் போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறா. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையை இந்த பூஜையை வேண்டாம் ஒன்று வேண்டாம் அப்படின்னு ரகுராம் சொல்லவும் இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ தனாவும் கதிரும் சொல்கிறாங்க மாயா கிட்ட, இதனால தான் நாங்கள் வரமாட்டோம்னு சொன்னோம், ஆனால் நீ தான் எங்களை வற்புறுத்தி வர சொன்ன பாத்தியா, இப்போ இங்கே இப்படிலாம் நடக்கும்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கவும் நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, தயவு செய்து ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் போய் பெரியப்பா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட போய் மாயா பேசுறதுக்காக போகிறாங்க. பத்மா வந்து பயங்கரமாக போட்டு மாயா போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏண்டி உனக்கு பேசாம இருக்க முடியாத பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்கிறதா உனக்கு வேலை அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.